பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. கவலை, பயம் இரண்டையும் புறந்தள்ளுங்கள். பிரியமானவர்களே, பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நிறைய சூழ்நிலையில் நாம் கவலைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த கவலை தான் என்ன பண்ணுதுன்னா, நம்ம அடுத்த வேலையை செய்ய முடியாதபடி, அடுத்து முன்னேற முடியாதபடி நிறைய சூழ்நிலையில் நம்மை தடுத்து நிறுத்துகிறதா இருக்கிறது. நிறைய சூழ்நிலையில் இந்த கவலை நம்மளை என்ன பண்ணுதுன்னா ஒரே இடத்துல நிறுத்தி விடுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டேன்றாங்க, யாருமே நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டேன்றாங்க, யாருமே நமக்கு தேவையான நன்மையை நம்மளுக்கு பண்ண மாட்டேன்றாங்க, நம்ம கவனிப்பார் ஒருவரும் இல்லை, நம்ம எடுக்கிறதான முயற்சிக்கு யாருமே துணையாக நிற்க மாட்டேன்றாங்க என்கிறதான ஒரு நினைவு என்ன பண்ணுதுன்னா நம்மளை இந்த கவலைக்குள்ளாக ஆழ்த்துகிறதா இருக்கிறது. நிறைய பேர் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அவர்கள் கவலைப்படுவார்கள். எல்லாமே இருக்கும், ஆனால் அவர்கள் கவலைப்படுவார்கள். எல்லாமே இருக்கும், அவர்கள் துக்கப்படுவார்கள். எல்லாமே இருக்கும், அவர்கள் சுய இரக்கம் பெற்றதான ஒரு மனிதர்களாக இருப்பார்கள். பிரியமானவர்களே, நம்ம கொஞ்சம் கண்ணை திறந்து தேவனுடைய வார்த்தையும் அவருடைய மகிமையும் நாம் பார்க்கும் பொழுது இந்த கவலை என்ன பண்ணுது, நம்ம விட்டு அகன்று போகிறதா இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த பயம். அப்போ கவலை நம்மை விட்டு அகன்று போக வேண்டும் என்று சொன்னால் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அப்போ இன்றைக்கு தேவன் நம்மை என்ன பண்ணுறாருன்னா விசாரிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு தேவையானதை, நமக்கு என்ன வேணும்ன்றதை தேவன் என்ன பண்ணுறாரு, நம்முடைய வாயில் சொல் புறவாதற்கு முன்னே நம்முடைய தேவைகளை அவர் அறிந்தவராக இருக்கிறார். நம்ம நிறைய சூழ்நிலையில் இதெல்லாம் தெரியாமல் என்ன பண்ணுறோம், கவலைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். தேவையற்றதான கவலைகளிலே நாம் விழுந்தவர்களாகவும் அந்த ஒரு மனசலிப்பும் விரக்தியும் கொண்டதான மனிதர்களாக இருக்கிறோம். ஆக பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்முடைய தலையில் இருக்கிறதா நம்ம மயிரெல்லாம் அது எண்ணப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசுவான சொன்னார், காகங்களை பாருங்கள், மற்றும் இந்த உலகத்தில் இருக்கிறதான ஜீவராசிகளை பாருங்கள், இல்லை பூக்களை பாருங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா கோடிட்டு காட்டுகிறவராக இருக்கிறார். அப்போது காக்காவுக்கு தேவன் போஷிப்பார் என்று சொன்னால், இல்லை இந்த பூக்களுக்கு, காட்டின் புல்லின் பூவுகளுக்கு தேவன் என்ன பண்ணுறாரு, அவ்வளோ அழகாக உடுத்து வித்தால் நமக்கு உடுத்து உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்றார். அப்போ இன்றைக்கு கூட நம்ம என்ன பண்ணுறோம்? எல்லா காரியங்களுக்காகவும் நாம் கவலைப்பட்டு கலங்கர்களாக இருக்கிறோம். அப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம தேவையற்றதான கவலைகளை நாம் விட்டுவிடுகளாய் நாம் இருக்க வேண்டும். அடுத்தது இந்த பயம். கவலை என்ன பண்ணுதுன்னா நமக்கு பயத்தை அது கொடுக்கிறதா இருக்கிறது. இந்த பயத்தையும் நாம் விட்டுவிட நம்ம என்ன பண்ணோம்? விருப்பமுள்ளவர்களாகவும் அந்த பயம் என்கிறதான காரியத்தை மனதிலே நம்ம கொண்டு வரக்கூடாது. வேதத்தில் நான் பார்க்க போனோம், ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனம் சொல்கிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். அப்போ கவலை என்பது நம்மை விசாரிக்க ஒருவரும் இல்லையே அப்படிங்கிறதான சூழ்நிலை வச்சு நம்ம கவலை வரும்போது தேவன் நம்மளை விசாரிக்கிறவராக இருக்கிறார். எங்கே நமக்கு சகாயம் பண்ணுகிறதான தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்ம பயப்பட தேவையில்லை. அப்போது நம்மளுக்கு சப்போர்ட் யாருன்னா தேவன் தான். இங்கே வேதத்தில் பார்க்கும் பொழுது ஏசாயா 41:10 பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா தனிமையின் சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவர்களாக இருக்கிறார்கள். யாருக்குமே யார் ஒருவரும் உதவி பண்ணுகிறதில்லை. பெற்றோர் பிள்ளைகளுக்கு உதவி பண்ணுகிறதில்லை, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு உதவி பண்ணுகிறதில்லை. அண்டை ஜனத்தார் அயலகத்தார் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய நண்பர்களுக்கும் இல்லை தன்னுடைய அண்டை வீட்டாருக்கும் என்ன பண்ணுறதுன்னா உதவி பண்ணுகிறதில்லை. இப்படிப்பட்டதான சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோன்னா திரும்பியும் ஒரு தனிமையின் சூழ்நிலைக்கு தள்ளப்படும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஒரு பயத்திற்குள்ளாக நம்ம கடந்து வருகளாக இருக்கிறோம். இப்போ இந்த உலகத்தில் இருக்கிறதான சூழ்நிலையானது பொல்லாத ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக இருக்கிறதா இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் என்ன பண்ணுது, கொலை மற்றும் கொள்ளை மற்றும் நிறைய காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நம்ம கூட உலகத்தில் வாழ்கிறதான சூழ்நிலையில் ஒரு பயந்த ஒரு நிலைமையில் நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த பயத்தை நம்ம தூக்கி போட்டு நம்ம தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கணும். தேவன் நமக்கு என்ன பண்ணார், சகாயராக இருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் அவருடைய நீதியின் வலதுகரத்தினாலே நம்மை தாங்குகிற தேவனாக இருக்கிறார். அப்போ அந்த நீதியை நம்ம பிடித்து கொண்டு தேவனுடைய வலதுகரத்தினாலே தாங்கும்படியாக தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது, விசாரிக்கிறதான தேவனிடத்தில் நம்முடைய மனங்களை திருப்பும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாரு, நம்முடைய கவலைகளை அவர் தூக்கி போட்டுறாரு. ரெண்டாவது பயத்தையும் அவர் நமக்கு உதவி செய்து நம்மை நீதியின் வலதுகரத்தினால் தாங்கி நம்மளுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த விசுவாசத்துடன் இந்த நாளை கடந்து சொல்லுவோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.